ராஜஸ்தானின் பரண் நகரில் உள்ள புகழ்பெற்ற டோல் மேலாவில் படகு ஊஞ்சலில் இருந்து விழுந்த ஒரு பெண் கீழே இருந்த டியூப்லைட் அலங்காரத்தின் மீது விழுந்து படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ராஜஸ்தானின் புகழ்பெற்ற டோல் மேலா ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கும் ஒன்று. இது ஜீலா பஜார் பகுதியில் நடத்தப்படுவது வழக்கம். தற்போது வைரலாகி வரும் வீடியோவில் பெண் ஒருவர் அந்த படகு ஊஞ்சலில் அமர்ந்திருப்பதை காண முடிகிறது. படகு ஊஞ்சல் மெல்ல மெல்ல வேகம் எடுத்து ஒரு கட்டத்தில் உச்சத்தை அடைந்தது. அப்போது அந்த பெண் திடீரென பிடியை இழந்து தவறி கீழே விழுந்துள்ளார். கீழே விழுந்ததில் அங்கிருந்த டியூப்லைட் அலங்காரத்தின் மீது மோதியதால் அவர் படுகாயம் அடைந்தார். உடனடியாக அந்த பெண்ணை அங்கிருந்து மீட்டு அருகிலிருந்த மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் ஹடோடி பகுதியில் 150 ஆண்டுகள் பழமையான கலாச்சார மற்றும் மத கொண்டாட்டமான டோல் மேலாவின் மீது ஒரு கருப்பு புள்ளியை ஏற்படுத்தியுள்ளது. புதன்கிழமை தொடங்கிய இந்த கண்காட்சியில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத் மற்றும் அருகிலுள்ள பிற மாநிலங்களிலிருந்தும் மக்கள் வருகை தந்து மகிழ்வது வழக்கம்.